ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான தகவலை கொண்டு வந்திருக்கிறேன் உங்களுக்காக. திருநீர் குங்குமம் வைத்துக்கிற யாருமே காம எச்சைக்கு அடிபணிய மாட்டாங்க, அதனுடைய நாட்டம் அதிகமாக இருக்காதுன்னு சொல்றாரு thirumoolar. திருமூலர்னா யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு இருந்தால் சொல்றேன், சித்தர்களில் ஒருவர்.
இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
thirumoolar சொல்றாரு, குங்குமத்தையும் திருநூறையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டவங்க பெண்களை வந்து அதிகமா மதிப்பாங்க, அவங்கள கடவுளா வந்து வணங்குவாங்க. அதை வந்து யார் சொல்றாருன்னா thirumoolar சொல்றாரு. அது என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
thirumanthiram. வகுத்த பிறவியின் மாது நல்லாலும் தொகுத்திருள் நீக்கிய சோதியவனும் பகுத்துணர்வு ஆகிய பல்லுயிர் எல்லாம் வகுத்து உள்ளும் நின்றதோர் மாண்பது ஆமே. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முற்பிறவியின் வினையின் பயனாக இப்பிறவி அமைந்தது. அப்படிப்பட்ட பிறவி சுத்தமான சக்தி நிறைந்ததாகவும் அந்த சக்திக்கு ஏற்றவாறு இருளை போக்கும் பேரொளியாய் சிவனும் அமர்ந்திருப்பார். சிவன் வெண்மையான நிறமுடையவர், சக்தி சிவப்பு நிறம் உடையவள். சிவனும் சக்தியும் சேர்ந்ததுதான் ஒருவரின் ஆன்மா. பிறக்கும் போது அனைவரும் சிவன் சக்தி நிறைந்தே பிறக்கிறோம். பிறக்கும் போது எல்லாருமே வந்து சிவனோட சக்தி நிறைந்து தான் நம்ம பிறக்கிறோம். ஆனால் வளர வளர இந்த தத்துவங்களை உணர மறுத்து துன்பத்தில் ஆட்படுகிறோம். நம்ம வளரும் போது வந்து துன்பத்துக்குள்ளாயிடுறோம் எல்லாருமே. சிவன் வெண்மை சக்தி. ஒரு ஆணின் உயிரணுவை சிவமாக கருதுவோம். ஆணின் உயிரணுவானது வெண்மை நிறம், பெண்ணின் குருதியானது சிவப்பு நிறம். இவை இரண்டும் இணையும் போதுதான் உயிர் உண்டாகிறது. எவ்வளவு அற்புதமான உன்னதமான விஷயத்தை நாம் அற்பமாக கருதி வருகிறோம். ஸோ ஒரு ஆணுடைய விந்தானது வெள்ளை நிறமானது, ஒரு பெண்ணினுடைய உதிரப்போக்கு அதாவது ரத்தம் அது வந்து சிவப்பு நிறம் கொண்டது. இது ரெண்டும் ஒன்னா கலக்கும் போதுதான் உயிர் உருவாகுது. இது வந்து யார் சொல்றா? thirumoolar சொல்றாரு. ஸோ இதனுடைய அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா பெண்களை நாம தெய்வமாக வணங்குவோம். இந்த தத்துவத்தை குறிப்பதாகவே நாம் விபூதி குங்குமம் இட்டுக் கொள்கிறோம். ஆகவே இதை உணர்ந்த எவரும் காம இச்சையில் ஈடுபட்டு இரையை வெளியேற்ற விரும்ப மாட்டார். ஸோ நண்பர்களே, குங்குமத்தை பற்றியும் விபூதியை பற்றியும் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதனுடைய பயணம் இன்னும் தொடர இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.